ஹாய் மக்களே, முக்கிய செய்திகள். ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராம் இல்லாட்டி ஃபேஸ்புக் பாவிக்கிறீங்களா? இது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அது இன்றைக்கு மட்டும்தான் அது செல்லும். ஸோ என்னெண்டா, நீங்கள் வந்து சில நேரம் KI künstliche Intelligenz நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? அந்த நான் என்ன சொல்றதுண்டா இன்டர்நெட் ரோபோன்னு தான் சொல்றது. 27ஆம் தேதி இப்போ நான் இன்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சது வரைக்கும் நாளைக்குல இருந்து உங்களோட ஃபேஸ்புக்கில் இருக்கிற டாட் எல்லாத்தையும் ஆல்சோ இன்ஸ்டாகிராம் இருக்கிற டாட். ஸோ it's means நீங்கள் வந்து செக் பண்ணினது, நீங்கள் ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் அப்லோட் பண்ணது எல்லாத்தையும் எடுத்து அதுக்கே ஒரு ட்ரைனிங்காக எடுத்துக்கொண்டு இருக்கும். ஸோ அது அந்த KI அந்த உள்ளுக்கு இருக்க அந்த என்ன சொல்ற அந்த சிஸ்டம்ல இருக்கிறது ரோபோவை வந்து ட்ரெயின் பண்றதுக்காக உங்களோட டேட்டா எடுக்கிறது. ஸோ அது உங்களுக்கு வேண்டாம் என்றா இந்த வீடியோல நான் உங்களுக்கு எப்படி இது தடுக்கிறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லி காட்ட போறேன். ஸோ முதலாவதா வந்து இன்ஸ்டாகிராமுக்கு போகலாம். முதல் வந்து நீங்க உங்களோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க. ஸோ ஓப்பன் பண்ண பிறகு கீழே இருக்கிற உங்களோட ப்ரொஃபைல் கிளிக் பண்ணுங்க. ஸோ கீழே ரைட் சைட்டில் வந்து உங்களோட ப்ரொஃபைல் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்கன்னா மேலே இருக்கிற ரைட் சைட்டில் ஒரு மூன்று கோடு இருக்கும். அந்த மூன்று கோடும் நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணினீங்கன்னா அதில் ப்ரைவசி சென்டர் என்று சொல்லி ஒரு கேட்டகரி இருக்கும். அந்த ப்ரைவசி சென்டரை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா அதில் ஒரு ப்ளூ கலர் இடத்துல Widersprechen என்று சொல்லி இருக்குது. ஸோ Widersprechen என்றால் இந்த KI என்னோட டேட்டா எடுக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்க மாட்டேன் என்று. ஸோ அதுக்காக நான் வாராடுறது எனக்கு அந்த வார்த்தை Widersprechen சரியான வார்த்தை எனக்கு தெரியும். ஸோ எனக்கு அது வேண்டாம் என்று சொல்றதுக்காக தான் நான் அந்த Widersprechen என்று சொல்றேன். ஸோ அந்த ப்ளூ கலரில் Widersprechen உங்களோட பாஷையில் என்ன போட்டிருக்கோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா இன்னும் ஒரு சைட் வந்து ஓப்பன் பண்ணும். ஸோ அந்த ஓப்பன் பண்ண பிறகு கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணி போட்டு அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களோட இன்ஸ்டாகிராம் இமெயில் அட்ரஸ் வந்து ஃபில் பண்ணியிருக்கும். ஸோ உங்களோட வேலை வந்து அதை சென்ட் பண்ணுறது மட்டும்தான். ஸோ அதில் வந்து அந்த ப்ளூ கலர் பட்டனை அமைக்கினீங்கன்னா இன்ஸ்டாகிராமுக்கு உங்களுக்கு எல்லாம் ஓகே ஆயிரும். ஸோ அதில் ஒரு பாப்பிட் மாதிரி வந்துடும். ஸோ உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் இன்னொரு இமெயில் அட்ரஸில் நாங்கள் போட்டு விடுவோம், எல்லாம் ஓகேண்டா. ஸோ எனக்கு வந்து அப்படி வந்து இருக்குது. ஸோ அவங்க வந்து என்னோட டேட்டா இந்த KI ட்ரைனிங்குக்கு எடுக்க மாட்டோம். ஸோ அப்படி வந்து ஃபேஸ்புக்கு எப்படி செய்யணும்னு உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறேன். நீங்கள் உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டை திறந்தீங்கன்னா அதில் முதலாவது உங்களோட ப்ரொஃபைலுக்கு போங்க. ப்ரொஃபைலுக்கு போன பிறகு மேலே செட்டிங்ஸில் இருக்குது. மேலே செட்டிங்ஸுக்கு போன பிறகு நல்லா ஸ்க்ரோல் பண்ணி போட்டு ப்ரைவசி பாலிசின்னு பேர் இருக்குது. ஸோ அந்த ப்ரைவசி பாலிசியில் அமைக்கினீங்கன்னா திருப்பு அந்த Widersprechen வந்திருக்கு. ஸோ இங்கிலீஷில் ஆப்ஜெக்ட் வரும். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்கன்னா சரியா இன்ஸ்டாகிராம் மாதிரி தான் கீழே நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிட்டு அதில் ஏற்கனவே உங்களோட ஃபேஸ்புக்கான இமெயில் அட்ரஸை ஃபில் பண்ணியிருக்கோம். ஸோ சென்ட் பண்ணுங்க. ஸோ அவ்வளோதான், ஃபேஸ்புக்குக்கும் நீங்கள் செஞ்சிட்டீங்க. அண்ட் வாட்ஸ்அப்பில் நீங்கள் புதுசாக அப்டேட் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ப்ளூ கலர் மினுங்க மினுங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க தானே. ஸோ அந்த மினுங்க மினுங்க நீங்கள் அந்த அமக்காமல் இருந்திருந்தீங்கன்னா எல்லாம் ஓகே. அதை நீங்கள் தொடர்ந்து இக்னோர் பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதர்வைஸ் நீங்கள் வந்து அதை அமைக்கிற கேள்வியெல்லாம் அமைக்கிற கேட்டதுண்டா நீங்கள் என்ன செய்யணும் என்றா இந்த வார்த்தையை அனுப்பணும். ஸோ அதில் அனுப்பினீங்கன்னா உங்களுக்கு ரிட்டனாக ஓகே, நாங்கள் எல்லாத்தையும் டேட்டா, நாங்கள் கலெக்ட் பண்ண டேட்டா எல்லாத்தையும் அழிப்போம் என்று உங்களுக்கு ஒரு மெசேஜ் ஒன்று வரும். ஸோ நீங்கள் என்ன எழுதணுமெண்டா ரீசெட் ஆல் AIS என்று டைப் பண்ணீங்கன்னா அனுப்பினீங்க, எல்லாம் ஓகே ஆயிரும். ஓகே, I hope Suji வந்து உங்களுக்கு எப்படி ஏதாவது ஒரு விதத்தை உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாங்கன்ட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்ச ஆட்களுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆட்கள், ஃபேமிலி ஆட்கள் எல்லாரும் ஃபேஸ்புக் அண்ட் இன்ஸ்டாகிராம் பாவிக்கிற ஆட்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ I think இது வந்து உண்மையாக ஒரு முக்கியமான விஷயம். ஏற்கனவே எல்லாம் பப்ளிக் தான், பட் எங்களோட டேட்டா எடுத்து அதோட எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுமா தான் ஒரு கேள்வி. ஸோ எனக்கு அது விருப்பம் இல்லை. ஸோ உங்களுக்கும் அது விருப்பம் இல்லாட்டி அண்ட் உங்களுக்கும் அது விருப்பம் இல்லாட்டி இந்த ஸ்டெப்புகள் நீங்க பண்ணுங்க. ஸோ மறக்காம எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. Bye bye.